ஒன்றாம் புலவர், வார்த்தை பதினாறாயிரத்து ஒருவர் என்று சொல்வார் அவ்வை. ஆன்றோர்கள் நிறைந்திருக்கக்கூடிய அறிவுசார் சபையில் வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒருவனாக வந்து உட்காருவது கூட இறைவன் கொடுத்த பாக்கியம் என்று சொல்வார். அப்படிப்பட்ட ஒரு சபையில் குருட்சேத்திரம் என்று சொல்வார்கள். மகாபாரதத்துல அர்ஜுனனுக்கு குருவாக இருந்து தேரோட்டி பதினெட்டு நாட்களிலே மகாபாரத போரினுடைய வெற்றியை பாண்டவர்களுக்கு பரிசளித்தவன் கண்ணபிரான். குரு என்று சொன்னால் வழிகாட்டி என்று அர்த்தம். குருவுக்கு உரியவர், குருவுக்கு உரிய நிறம் மஞ்சள் சந்தனம். அன்றைக்கு மகாபாரதத்திலே தேரை ஓட்டி பதினெட்டு நாட்களிலே குருஷேத்திரத்தை பாண்டவர்களுக்கு வெற்றி காணிக்கையாக்கிய கண்ணன் போல இன்றைக்கு கண்டதேவி தேரோட்டத்தை பதினேழு வருடங்களுக்கு பிறகு பதினெட்டாவது வருடத்தில் அந்த தேரை ஓட்டுவதற்கு ஒரு குரு கிடைத்திருக்கிறார். அந்த குருவுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகத்தான் குருவுக்கே உரிய மஞ்சள் நிறமான சந்தனத்தை நாங்கள் எல்லாம் நன்றி காணிக்கையாக நெற்றிகளில் வைத்திருக்கிறோம். இந்த நிகழ்வை பொறுத்தவரை வாளெடுத்து போரிடக்கூடிய வரலாற்று சண்டையை எல்லாம், பெருமைகளை எல்லாம் என் தம்பி சிவ கலைமணி வெள்ளை தாள் எடுத்து போட்டிருக்கிறார். ஆன்மீக பேரெழுச்சியில் கண்டதேவி தேரோட்டம் என்கிற இந்த நூல் வெளியீட்டு விழா. இந்த விழா, இந்த புத்தகம் ஒன்று சுயசாதியின் பெருமை பேசுகிறது, இன்னொன்று பிறசாதியோடு நட்பு பாராட்டுகிறது. கள்ளர்களையும் மள்ளர்கள் என்று சொல்லப்படுகிற தேவேந்தர்களையும் கரம் கோர்க்க வைத்திருக்கிறது இந்த விழா. அதுவும் மெய்த்திருப்பதம் மேவென்ற போதினும் இத்திரு துறந்து ஏகின்ற போதினும் சித்திரத்தின் அண்ணளந்த செந்தாமரை ஒத்திருந்த முகத்தினை உண்ணுவான் என்று கம்பன் சொல்வான். பதினான்கு வருடங்கள் வனவாசம் முடித்து ராமன் வெளியே வருகிறான். எதுவினை எது இடை இடரிலை எம் நுனையும் என்று உங்களுக்கு என்னேனும் குறை இருக்கிறதா சொல்லுங்கள் என்று கேட்டு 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 மக்களுக்கு நல்லாட்சி நடத்திய ராமபிரான் வனவாசத்தை முடித்து பதினாலு வருடங்களுக்கு பிறகு காட்டிலிருந்து நாட்டுக்கு திரும்புகிறான். கோசலை நாடு விழாக்கோலம் கொண்டிருக்கிறது. ஆனாலும் மக்களுக்கு ஒரு கலக்கம். அழகுக்கே இலக்கணமான ராமன் பதினான்கு வருஷம் வனங்களிலே திரிந்து விட்டு வருகிற போது அழகை இழந்திருப்பானா? அவன் நிறம் மங்கி போயிருக்குமா? கண்ணுக்கு கீழே கருவளையம் இருந்திருக்குமா? புழலுக்கு போய் வந்தா கூட போனபடி இப்படி பளிச்சுன்னு வரலாம். ஏன்னா புழல்ல சிக்கன் எல்லாமே கிடைக்கும், அனைத்து வசதிகளும் கிடைக்கும். எங்கள் ராமன் போனது வனவாசத்திற்கல்லவா? எப்படி வருவானோ என்று எல்லோரும் பார்க்கிறார்கள். ஆனால் ராமன் எப்படி வருகிறான் என்று சொன்னால், அன்றளந்த தாமரை போல, அப்பொழுது மலர்ந்த தாமரை எப்படி இருக்குமோ அப்படியே அப்படி பளிச்சென்று வெளியே வருகிறான். இது எப்படி சாத்தியம்? உறவுகளை பிரிந்து, மக்களை பிரிந்து, தேசத்தை பிரிந்து, அரண்மனையை பிரிந்து காட்டுக்குள் அலைந்த ராமன் எப்படி இப்படி வருகிறானே என்று கேட்டபோது அந்த கம்பன் சொல்கிறான், அதற்கு காரணம் மெய் திருப்பதம் மேவென்ற போதிலும் இத்திரு துறந்து ஏகென்ற போதிலும் சித்திரத்தில் செந்தாமரை முகத்து. அந்த என்னன்னா, நாளைக்கு போய் நீ ராஜாவா பட்டம் பரிபட்டம் கட்டணும், பட்டாபிஷேகம் நடத்தணும்னு சொன்ன போதும் ராமன் சிரிச்சுக்கிட்டே போனான். ஒரு இரவுக்குள் சதி விளையாடி இல்லை இல்லை நீ பதினான்கு வருடங்கள் வனவாசம் போ என்று சொன்ன போதும் சிரித்துக் கொண்டே போனான். நாற்காலிக்கு அலையாமல், பதவிகளை பெருசாக நினைக்காமல், எவனொருவன் இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக நினைக்கிறானோ அவனுக்கு முதுமையே வராது என்பதுதான் கம்பன் சொல்லுகிறது. நான் அப்படித்தான் பட்டய கணக்காளராய், தலை சிறந்த பொருளாதார நிபுணராய், இந்திரா காந்தியின் காலத்திலேயே எமர்ஜென்சியிலே அரசியலை தகிக்க விட்ட அரசியல் பின்புலத்தின் இருப்பிடமாய் இருக்கக்கூடிய ஐயா குருமூர்த்தி அவர்களை நான் படிக்கிற காலத்தில் எப்படி பார்த்தேனோ அப்படியே பார்க்கிறேன். நிறம் குறையவில்லை, குணம் மாறவில்லை, அறிவு குறையவில்லை, ஆற்றல் குறையவில்லை. காரணம், அவர் பதவிகளை உருவாக்கக்கூடியவராக இருக்கிறாரே தவிர பதவியில் அமர்வதற்கு ஆசைப்படாத ஒருவராக. கண்டதேவி தேரோட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறீங்க. கலைமணி அம்பலம் என்கின்ற ஒரு அற்புதமான சீடனுக்கு ஒரு குரு கிடைத்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் கள்ளர்களும் வரலாற்று மரபு பெருமை கொண்ட தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்லக்கூடிய மள்ளர்களும் கரம் கோர்த்து வாழக்கூடிய ஒற்றுமைக்கு நீங்கள் விதையிட்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு நான் மனமார நன்றி சொல்கிறேன். வழக்கறிஞர் என்று சொன்னாலே சட்ட பஞ்சாயத்து நடத்துவாங்க, கட்ட பஞ்சாயத்து நடத்துவாங்க. ஆனால் என் தம்பி ஒரு சமூக புரட்சிக்கும் சமூக பஞ்சாயத்து நடத்தி கொண்டிருக்கிறார். இரண்டு சமூகங்கள் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருக்கிறார்.
கவியரசு கண்ணதாசன் ஒரு கதை சொல்வார். ஒரு முறை சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையிலே ஒரு சுவர் இருந்தது. இந்த நரகத்தின் பக்கம் இருக்கவன் பூரா சொர்க்கத்துல ஏகப்பட்ட விஷயம் இருக்கு, நரகத்துல ஒண்ணு இருக்காது, தண்டனை கூடம். அதனால அவன் என்ன பண்ணிருக்கான், எல்லாரும் சுவத்தை தேடி ஏறி நர சொர்க்கத்தின் பக்கம் குதிச்சிருக்காங்க. பல முறை கூப்பிட்டு, ஏய் இதெல்லாம் செய்யாதியப்பா, கீழே பண்ணிட்டு தான் இங்க நரகத்துக்கு வந்திருக்கீங்க, நரகத்துக்கு வந்த இடத்துலயும் சும்மா இருக்க மாட்டீங்களாடா, ஏண்டா இப்படி சுவர் ஏறி குதிக்கிறீங்க, சும்மா இருங்கடான்னு சொல்லி பல முறை எச்சரித்தும் கேட்கவில்லை. ஒரு முறை சுவர் கீழே இடிந்து விழுந்து விட்டது. உடனே பஞ்சாயத்து நடக்கிறது. யமதர்மன் தலைமையிலே பஞ்சாயத்து. ஏன் இப்படி பண்றீங்க, சொன்னா கேட்க மாட்டீங்களா? சுவர் ஏறி குதிச்சு நரகத்தின் பக்கம் இருந்து சொர்க்கத்தின் பக்கம் குதிக்கிறேன்ற பேர்ல சுவரை இடைச்சு விட்டீங்க, இது உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை, இதற்கு மேலும் நீங்கள் சேட்டை பண்ணா உங்கள் மீது யமலோகத்திலே வழக்கு தொடுக்கப்படும் நீதிமன்றத்தில் என்று சொன்னார்களாம். சொன்ன உடனே இந்த நரகத்தின் பக்கம் உள்ள சிரிச்சுக்கிட்டே சொன்னானா, இந்த வழக்கு போடுறோம்னு மிரட்டுற வேலை எங்கிட்ட வச்சுக்காதீங்க, அம்புட்டு வக்கீலும் எங்க கிட்ட தான் இருக்காங்க, அம்புட்டு வக்கீலும் எங்கிட்ட தான் இருக்காங்க. நானா இதை கண்ணதாசன் நகைச்சுவைக்காக சொன்ன விஷயம். பொது சேவை நோக்கம் என்பது வழக்கறிஞர்களிடம் அப்பொழுது குறையாக இருக்கிறது என்று குறிப்பிடுவதற்காக சொல்லப்பட்ட ஒரு புனைவு கதை அது. நான் இதை சொல்வதற்கு காரணம், என் சகோதரன் இந்த ஆவணத்தை திரட்டுவதற்கும் புதைந்து கிடக்கக்கூடிய கள்ளர் சமூகத்தினுடைய பண்பையும் மரபா மரபுவையும் இந்த பெருமைகளையும் அந்த பொக்கிஷங்களையும் எடுத்து வருவதற்கு அவர் தொலைத்திருக்கும் இரவுகள் ஏராளமானவை. குடும்பத்தை பிரிந்து சென்னையிலே ஆவண காப்பகத்திலே அலைந்திருக்கிறார். நூலகங்கள் தேடி தேடி சென்று இந்த கள்ளர் சமூகத்தினுடைய பெருமைகளை தோண்டி எடுத்து வந்து சேர்த்திருக்கிறார். காநாடு, கல்வாச நாடு, தேர்போகி நாடு, வடபோகி நாடு, உஞ்சனை நாடு, மயில்ராயங்கோட்டை நாடு, வெள்ளலூர் நாடு என்று நாட்டமைப்பை வைத்து இந்த சமூகத்தில் கள்ளர் சமூகம் இந்த நாட்டின் விடுதலைக்கு தன் உரை துச்சமாக நினைத்து மார்வேந்திய சமூகம் என்பதை அந்த வரலாற்று பெருமைகளை எல்லாம் என் தம்பி கலைமணி தோண்டி துருவி கொண்டு வந்து அச்சு வடிவத்திலே புத்தகமாக்கி இருக்கிறார். தயவு கூர்ந்து நம் சமூகங்களுடைய நமது வீடுகளிலே இனிமே ரேஷன் கார்டு இருக்கோ இல்லையோ, இந்த கண்டதேவி தேரோட்டம் என்கிற புத்தகம் இருந்தே ஆகும். நீங்கள் இதை வாசிக்க வேண்டும். இந்த இதிலே உள்ளே இருக்கக்கூடிய செய்திகளை படித்து நெஞ்சில் நிறுத்தி பூசிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அற்புதமான நிகழ்ச்சிகளை நான் சொன்னது போலத்தான் இந்த சபையில் இந்த அரங்கத்தில் ஒரு வேடிக்கை பார்க்கக்கூடிய பார்வையாளர் மாடத்தில் உட்கார்வது கூட ஒரு பாக்கியம் என்று நான் கருதுகிறேன். அதைத்தான் சொன்னேன். ஆத்த சபை நூற்றொருவர் ஆயிரத்து ஒன்றாம் புலவர் வார்த்தை பதினாறாயிரத்து ஒருவர். ஆக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நான் சொன்னது போல மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சமூக ஒற்றுமை.
நான் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு ஒரு உரையில நான் குறிப்பிட்டிருந்தேன். ஒரு சின்ன புனைவு கதை தான், அந்த கதை புனைகிற வேலையை செய்யல. ஐந்து விரல்கள், ஒரு மல்யுத்த வீரனுடைய ஐந்து விரல்களும் ஒரு முறை பேசிக் கொண்டன. இந்த கட்டை விரல் சொன்னது, விரல்களிலே விலை மதிப்பில்லாத விரல் நான் தான், என்னை கழித்து விட்டு பார், மொத்த கைக்கும் மரியாதை இருக்கிறது, அதனால்தான் கட்டை விரலை காணிக்கை கேட்டாய், நான் தான் உயர்ந்தவர் என்று இந்த கட்டை விரல் சொன்னது. உடனே ஆட்காட்டி விரல் சொன்னது, இல்லை இல்லை, இந்த உலகத்தில் தீது எது, நன்மை எது, எது நல்லது கெட்டது என்று சுட்டி காட்டக்கூடிய சுட்டு விரல் நான் தான், உண்மையான பகுத்தறிவு விரல் நான் தான் என்று சுட்டு விரல் சொன்னது. உடனே இந்த நடுவிரல் சொன்னது, போடா பைத்தியக்காரன், ஐந்து விரல்களையும் ஒன்று சேர்த்து பார், உயர்ந்து நிற்பவன் நான் தான், நான் தான் உயர்ந்தவன் என்று நடுவிரல் சொன்னதா. மோதிர விரல் சொன்னது, புரியாமல் பேசுகிறார்கள். தங்கம் வைரம் அத்தனை நவரத்தனங்களிலும் மோதிரம் செஞ்சு கல்யாண நாள்ல மனைவி போடுறது கூட அந்த மோதிரம் எல்லாம் மோதிரம், விலை உயர்ந்த ஆபரணங்கள் எல்லாம் அணிவிக்கப்படுவது எனக்கு தான், நான் தான் காஸ்ட்லியான விரல், என்னைத்தான் மார்வாடிக்கு கூட பிடிக்கும், நான் தான் உயர்ந்தவன் என்று இந்த மோதிர விரல் சொன்னதா. சரி, சுண்டு விரல் என்ன சொல்ல போகிறது என்று பார்க்கிற போது சுண்டு விரல் சொன்னது, இல்லை இல்லை, இறைவனின் முன்னால் நின்று சாஷ்டாங்கமாய் இறைவா என்று வணங்குகிற போது தெய்வத்தின் முதல் கடாட்சியம் முன்னே இருக்கக்கூடிய எனக்குத்தான் கிடைக்கும், நான் தான் உயர்ந்தவன் என்று சுண்டு விரல் சொன்னது. இப்படி ஐந்து விரல்களும் நீதான் பெரியவன் நான் தான் பெரியவன் என்று பேசிக் கொண்டிருந்த போது இந்த மல்யுத்த வீரனை தாக்குவதற்கு மறைந்திருந்து ஒரு விரோதி வருகிறான். இவன் உணர்ந்து கொண்டு ஐந்து விரல்களையும் ஒன்றாக்கி எதிரியை அடிக்கிறான். எதிரி விழுந்து போனான். அதுபோல அனைத்து சமூகங்களுக்கும் பெருமை இருக்கிறது. அனைத்து சமூகங்களும் இந்த மண்ணுக்கு தொண்டாற்றி இருக்கிறார்கள். அனைத்து சமூகங்களும் இந்த மண்ணுக்கு தங்கள் உதிரத்தை கொடுத்திருக்கிறார்கள் ஒவ்வொரு வடிவத்திலும். அப்படி பெருமை கொண்ட அனைத்து சமூகங்களையும் ஒன்று சேர்க்கிற ஒரு மல்யுத்த வீரனாகத்தான் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்களை பார்க்கிறேன். மக்களை பிளக்க ஆயிரம் பேர் இருக்கிறார்கள், ஆனால் மக்களை ஒன்றிணைக்க உங்களைப் போல ஒரு சிலர் தான் இருக்கிறார்கள். நீங்க பார்க்கலாம், இங்கே கொடி இல்லை, கோஷம் இல்லை, தரவேட்டி இல்லை. எவ்வளவு அழகான ஒரு அவை. இந்த இடத்தில் உங்களை சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பை தந்தமைக்காக இறைவனுக்கு நன்றி சொல்லி, ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள் நான் தூரம் இருந்து ரசித்த தலை சிறந்த சாதுரியவாதி சாணக்கியர், அற்புதமான அரசியல்வாதி. தன் ஆற்றலையும் அறிவையும் இந்த மண்ணுக்கும் இந்த தேசத்திற்கும் நல்லதுக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அற்புதமான மனிதர். அந்த மகத்தானவர் இன்னும் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு நல்ல ஆரோக்கியத்தோடு நீங்க இருந்து இந்த தென் பாண்டி மண்டலத்தை சார்ந்திருக்கக்கூடிய மக்களிடம் இருக்கக்கூடிய பகை, துரோகம், விரோதம் இதையெல்லாம் களைந்து ஒரு சமூக ஒற்றுமைக்கு உங்கள் பங்களிப்பும் உங்கள் வழிகாட்டுதலும் எங்களுக்கு தேவை. குரு இல்லாதவன் பாக்கியசாலி இல்லைன்னு சொல்லுவாங்க, குரு இல்லாதவன் அனாதை என்று சொல்வார்கள். எந்த யுத்தத்தாக இருக்கட்டும், எதுவா இருக்காலும் சரி, குரு வேணும். குரு இருந்தால்தான் நல்லது நடக்கும். அதனால்தான் மாதா பிதா குரு தெய்வம் என்று சொன்னார்கள். கடவுளுக்கும் முந்தி நிற்பவர் குரு என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவாக நீங்கள் இருந்து வழிகாட்டுங்கள். இந்த சமூகம் என்றைக்கும் எங்கள் பெருமை பேசுகிற போது ஆடிட்டர் குருமூர்த்தி என்கிற பெயரையும் சேர்த்தே உச்சரிக்கும் என்று சொல்லி இந்த புத்தகத்தை வடித்தமைக்காக என் அன்பு தம்பி கலைமணி அவர்களுடைய தொண்டு இன்னும் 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 தொடரணும். நத்தம் கணவாய் விவகாரம், அடுத்து ஐயாயிரம் பேர் உயிர் கொடுத்த அந்த தியாகம், வேலுநாச்சியினுடைய சிவகங்கை மீட்பு போரிலே உயிர் கொடுத்த நிகழ்வுகள், இப்படி இந்த பகுதியினுடைய வரலாற்றை தோண்ட தோண்ட ஆயிரம் ஆயிரம் உதிரத்தை சூடேற்றக்கூடிய தியாக போர்கள் எல்லாம் புதைந்து கிடக்கிறது. அந்த வரலாறுகளையும் என் தம்பி வருங்காலத்திலே நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.